Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 தமிழ் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தை மாத முகூர்த்த நாட்கள். தை 23 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். தை 25 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி மாத முகூர்த்த நாட்கள் 2026. மாசி 1 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி 3 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி 4 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி 8 வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். மாசி 21 வியாழன் தேய்பிறை முகூர்த்தம். மாசி 22 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி 24 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து பங்குனி மாத முகூர்த்த நாட்கள் 2026. பங்குனி 1 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். பங்குனி 2 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். பங்குனி 11 புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். பங்குனி 23 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். பங்குனி 29 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். பங்குனி 30 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து சித்திரை மாத முகூர்த்த நாட்கள் 2026. சித்திரை 3 வியாழன் அன்று தேய்பிறை முகூர்த்தம். சித்திரை 7 திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். சித்திரை 10 வியாழன் அன்று வளர்பிறை முகூர்த்தம். சித்திரை 17 வியாழன் அன்று வளர்பிறை முகூர்த்தம். சித்திரை 25 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். சித்திரை 30 புதன்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். சித்திரை 31 வியாழன் அன்று தேய்பிறை முகூர்த்தம். வைகாசி மாத முகூர்த்த நாட்கள் 2026. வைகாசி 4 திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். வைகாசி 14 வியாழனன்று வளர்பிறை முகூர்த்தம். வைகாசி 15 வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். வைகாசி 21 வியாழனன்று தேய்பிறை முகூர்த்தம். வைகாசி 24 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆனி மாத முகூர்த்த நாட்கள் 2026. ஆனி 3 புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஆனி 4 வியாழனன்று வளர்பிறை முகூர்த்தம். ஆனி 10 புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஆனி 11 வியாழனன்று வளர்பிறை முகூர்த்தம். ஆனி 18 வியாழனன்று தேய்பிறை முகூர்த்தம். ஆனி 21 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆனி 28 ஞாயிறு அன்று தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாத முகூர்த்த நாட்கள் 2026. ஆவணி 6 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஆவணி 13 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி 14 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி 21 திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி 27 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஆவணி 31 வியாழனன்று வளர்பிறை முகூர்த்தம்.
ஐப்பசி மாத முகூர்த்த நாட்கள் 2026. ஐப்பசி 8 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 13 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 15 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 25 புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 27 வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 29 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஐப்பசி 30 திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். கார்த்திகை மாத முகூர்த்த நாட்கள் 2026. கார்த்திகை 4 வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 13 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 18 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 20 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 24 வியாழன் அன்று வளர்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 27 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். கார்த்திகை 28 திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.